ஒருத்தருக்கும் கிருபைன்னு ஒரு சில காரியங்கள் இருக்கும். இன்னொன்னு சொல்லுவாங்க, ஆஹ் இந்த மாசத்தையும் எடுத்துக்கோங்க, துவங்கும் போதே கலங்கினேன், எப்படி இருக்கும் இந்த மாசத்தை என்னால ஓட்ட முடியுமா அப்படின்னு யோசித்தேன்னா, கடைசி நாளுக்கு முந்தின நாள்ல ஆண்டுடைய சமூகத்தில் உட்கார்ந்துருக்கிறேன், இது எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபை. இன்னும் நிறைய பேர் நிறைய கிருபை சொல்லுவாங்க. ஆனா நான் ஒரு அஹ், வார்த்தை வச்சிருக்கேன். அது எப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரிதான், ஒன்னாம் தேதி ஆரம்பித்தனா இந்த மாதம் நிறைவு பெறுவனா இங்க. நான் எப்படி ஆரம்பிக்கிறேன்னா, மாசம் ஆரம்பிக்கும் போது பூஜ்ஜியம், ஒரு ரூபா கூட என் கையில இல்ல. பூஜ்ஜியத்தின் நிலையில் இருந்த என்னை ராஜ்ய நிலைக்கு கொண்டு மகிழ்கிறது கிருபை. நம்மளெல்லாம் சம்பளம் கூலிக்கு உழைக்கிற ஆட்க. அப்ப நமக்கு சரியான நேரத்துல சம்பளம் வந்தாதான் நம்ம நினைக்கிறத செய்ய முடியும், வீட்டுக்கான எதிர்பார்க்கிற ஆகாரத்துக்குரிய பலசரக்கு ஜாமான வாங்க முடியும். அது போக இந்த மாசம் வேற நிறைய முகூர்த்த நாட்கள் வருது, மொய் வைக்கணும், போகிறது வர்றதுக்கு பணம் வேணும், பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் இருக்கும், அல்லது நமக்கு திருமண நாள் இருக்கும், யாருக்காவது ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும், இல்லை பிள்ளைக்கு ஆடை எடுக்கணும், இப்படிலாம் நம்ம அந்த மாசம் பிறக்கும் போது யோசிக்கிறோம். அப்போ பூஜ்ஜியத்தில் இருந்த நம்மை ராஜ்ய நிலைக்கு மாற்றியது தேவனுடைய கிருபை. நமக்கு தெரியாது, இருபத்தி ஏழாம் தேதி என் கையில ஒரு ஆயிரம் ரூபாய் வரும், இல்ல இருபத்தி ஆறாம் தேதி என் கையில காசே இருக்காது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம ஒரு ஆஹ் ஒண்ணுமே யோசிக்காம நான் என்ன யோசிப்பேன், எப்படி நம்மகிட்ட பணம் இருக்க போறது இல்லை, அது அது நாளைக்கு ஆண்டவர் கரெக்டா அந்த மாசம் நடத்தினா போதும் அப்படின்னு நம்ம அவரை நம்பிடுறோம். எதுவுமே யோசிக்காம முடியாது என்னால, அவர் நடத்தினா போதும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இங்கே நீங்கள் பார்க்கும்போது யோவான் ரெண்டு இருபத்தி ஐந்துல என்ன சொல்லுகிறதுனா, மனுஷரில் இருந்து இருந்ததை இருப்பதாக அவர் கருதல. அது மட்டுமல்ல, ஐயா நான் மனுஷன்ல தான் இருக்கேன், மனுஷ ரூபத்துலதான் இருக்கேன் அப்படிங்கிறத இயேசு அறிந்திருந்தபடியால் தனக்கு தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா மனுஷரையும் குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாக இல்லாமல் போயிடுச்சு. யோசிச்சு பாருங்க, நம்மளை குறித்து ஆஹ் மத்தவங்க என்ன சொல்றாங்க அதுதான் முக்கியம். நம்ம என்ன சொல்லுவோம், என்னையவா ஒரு நாலு காரியம் சொல்லலாம். எப்பவுமே நம்ம யோசித்து ரொம்ப ஆஹ் மனம் குன்றி போகிற காரியம் நாலு. இப்ப நம்ம பக்கத்தை மட்டும் பாத்துக்கணும். நமக்கு மழை பெஞ்சிட்டுன்னா ஒரு வாரத்துக்கு வேலை இருக்காது, அப்ப அது ஒரு பெரிய கஷ்டம். மழை பெஞ்சிட்டுன்னா உங்களுக்கு வேலையே இருக்காது அப்படிங்கிறது பிரதானமான ஒரு காரியமா இருக்கு. ரெண்டு, அவங்க அன்றாடம் வேலைக்கு போற ஆட்கள் தான், அதனால அவங்க ரொம்ப ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு மாறிடுது. மூணு, நிறைய வார்த்தைகளை கேட்டாலும் அவங்களுக்கு அது எப்படி ஏத்துக்க முடியும்? சோறை நிறைய வச்சு எப்படி சாப்பிட முடியும்? பசிக்கிற மாதிரி தானே. அதே மாதிரிதான் அவங்களுக்கு வார்த்தை எவ்வளவு வார்த்தை கொடுத்தாலும் அவங்களால இயன்றதுதான் ஏத்துக்க முடியும். நம்ம அளவுக்கு மீறி பேசக்கூடாது. அது எந்த வார்த்தையா இருக்கட்டும். அதாவது நீங்க பரிசுத்த வேதாகமத்தை விட்டு மற்ற வார்த்தைகளை பாருங்க, அளவுக்கு மீறி ஒரு மனுஷனால ஏத்துக்க முடியாது. நாலாவது காரியம், ஆண்டுடைய சமூகத்துல காத்திருக்கிறத பார்க்கலாம் வேற என்னையா அந்த மக்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கறத எல்லா மனுஷனும் பேசுறேன். ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க எவ்வளவுதான் நல்லது செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு துயரம் வந்துட்டே இருக்கும். ஆனா சோர்ந்தே போகக்கூடாது. இந்த மாசம் யோசிச்சு பாருங்க, ஒன்னாம் தேதியில இருந்து நீங்க செஞ்ச காரியத்துல எத்தனை நல்ல காரியம் இருந்திருந்தா ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்திடுவோம். இல்ல இல்ல எனக்கு நல்ல காரியத்தை பார்க்கலாம், எனக்கு ரொம்ப குறைவானது, ரொம்ப அவதூறான வார்த்தை தான் அதிகமா இருக்கு அப்படின்னா ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். என்ன அப்படின்னா, நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு இல்லை, வளர்ந்துகிட்டு இருக்கீங்க. அதனாலதான் பிசாசு என்ன செய்யறான், சக மனிதர்களால் உங்களுக்கு போராட்டம் பண்ணுவான். போராட்டமே வரலன்னா நீங்க வளரலன்னு அர்த்தம். போராட்டம் நிறைய வருது அப்படின்னா ஆண்டவருக்குள் நீங்கள் நிற்பதனால் பிசாசு மனித ரூபத்திலே ஏதோ தான் கூட்டத்திலிருந்து கொண்டு வருகிற போராட்டம். அதைத்தான் இங்க என்ன சொல்கிறது, அவர் மனுஷரோடு இருந்தது என்பதை அவர் மறக்கல. மனுஷனை குறித்து எவனுமே சாட்சி சொல்ல வேண்டியதாகவே இல்லை. என்னன்னு யோசனை, நம்ம போய் ஐயா இப்படி ஆலயத்துக்கு வந்ததுனால நம்ம சொஸ்தமானா அப்படின்னு சொல்றதுக்கு வழியே இல்லை. ஏன் நீர் போன கூட்டத்துல அவன் பின்னாடியே வந்தாயா அதனால அவன் சொஸ்தமானான்னு சொல்றதுக்கு வழியே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? எல்லாரும் யோசித்தாங்க, இயேசு மனுஷன் கூடயே இருக்கான் ஐயா, நம்ம என்ன போய் சொன்னாலும் அவருக்கு தெரியும். இவன் இருந்தான் இல்லை, அவன் கேட்டான் கேட்கல, இவன் உட்கார்ந்தான் உட்காரல, இவன் சாப்பிட்டான் சாப்பிடல, இவன் நோயாளியா இருந்தான் நோயாளியா இல்லை, எல்லாமே அவருக்கு தெரியும். எல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஓடி போனாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்தியமும் அழிவில்லாமையும் அத்தரிசனமும் உள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். நித்தியம், அவர்தான் நித்தியம், வேற யாருமே கிடையாது. ரெண்டு, அழிவில்லாமை. அவரை நம்பினா அழிவே கிடையாது. எந்த காரியத்திலையும் நம்மளோடு நின்று போகிற அறிவுல அவர் வரும் வரைக்கும் அழிவே கிடையாது. அப்புறம் அத்தரிசனம் இல்லை, அவரை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அவர் எந்த ரூபத்துல இருப்பார் தெரியாது. திடீர்னு பார்த்தா ஆண்டவர் என்ன போலதான் இருப்பார் அப்படின்னு அந்த ஒவ்வொரு மனிதனும் தன்னை போல தேவன் அப்படித்தான் இருப்பாரு, அவர் என்ன போலதான் இருப்பாரு, அப்ப நான் தான் என் தேவனுக்கு பிரியமானது அப்படி ரூபமா அவர் என்னதான் படைச்சிருக்கிறார், அப்ப நான் எப்படி இருக்கணும் அதே போலதான் என் இயேசுவும் இருப்பார் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு அத்தரிசனம் உள்ள ராஜனுமா இருக்கிறார். அப்ப தாம் ஒருவரே ஞானம் உள்ளவர். இந்த பூமியில எல்லாருக்கும் ஞானத்தை தந்தார். அதான் முதல் ஞானம் அவர் ஒருத்தர் தான். அது மட்டுமல்ல, அவர் தேவனமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாகத்தக்கதான எல்லா கிரீடத்தையும் உடையவர். இப்ப இந்த காரியம் நமக்கு எதை கற்றுத் தருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சங்கீதம் பதினெட்டு ஒன்று சொல்லுகிறது, என் பெலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் அன்பு கூறுவேன்.
நித்தியம்னு சொல்லிட்டோம், அத்தரிசனம் உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டோம், மகிமை நிறைந்தவர் அப்படின்னு சொல்லிட்டோம், தேவனாயிருப்பதனால் அவருக்கு கனமும் மகிமையும் உண்டாயிருப்பதாக சதா காலங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ என் பலனாகிய கர்த்தாவை நான் உம்மில் அன்பு கூர்வேன். அப்ப நமக்கு என்ன பலவீனம்லாம் இருக்கு இப்போ சொல்லணும். ஆண்டவரே நான் மாசம் கடந்து வந்துட்டேன்யா, என் பலன் நீர் தான். ரெண்டு பலன் இருக்கு. ஒரு பலன் வந்து நம்ம மாம்ச காட்டுற பலன், இன்னொரு பலன் நமக்கு உண்டாயிருக்கிற சகலத்தையும் ஒரு பலன். நம்ம உழைச்சா அதுல வருகிற லாபம் அல்லது உழைப்பதனால் வருகிற சம்பாத்தியம், வருகிற ஊதியம், அது ஒரு பலன். அப்ப ரெண்டு பலன் இருக்கிற. அப்ப இவர் என்ன சொல்றார், ஐயா என்னுடைய சரீரம் நான் என்ன நினைச்சாலும் நடக்கிற பலன் எனக்கு தந்தீர், அதனால் நான் உண்மையில் அன்பு கூறுவேன். அப்புறம் சங்கீதம் நூத்தி பதிமூணு மூணுல என்ன சொல்றாருன்னா, சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. அப்ப என்ன சொல்றாரு, ஐயா நீ மட்டும் துதிச்சா போடாது, நீ போகிற பகுதியில எல்லாம் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கணும். நீ வந்து சேரும்போது அன்னைக்கு சாயந்தரம் அஸ்தமனமாகிற இடம் வரைக்கும் நீ என்ன செய்யணும், உன் துதியை விடாமல் நீ தேவனுக்கு துதியை செலுத்தி கொண்டே இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, ஆட்களை கண்டா மட்டும் நம்ம துதிச்சா போதும், எனக்கு பிடிக்காத ஒருத்தன் எனக்கு முன்னாடி இருக்கான்னா நான் பெரிய பரிசுத்தவான் அப்படின்னு சொன்னா போதும் அப்படின்னு நிறைய பேர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறாரு. நீ ஜெபி ஜெபிக்காம போ, அது உனக்குள்ளது. ஆனா உன்னை குறை சொல்லுகிறவனை நீ கண்ட உடனே எல்லாம் பேசணும், அவன் என்னெல்லாம் செய்யறானோ அதே போல நீயும் பேசணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கிறாரு. ஆனா இங்க சங்கீதக்காரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன் கண்ணீரின் ஜெபம் வீணாய் போவதில்லை, உன் கண்ணீரின் ஜெபம் வீணாய் போவதில்லை, உன் காத்திருப்பு வெட்கத்தில் முடிவதே கிடையாது. நீ ஆண்டவருக்காக காத்திருந்தா உன் வெட்கமாவே உனக்கு முடியாது. அது மட்டுமல்ல, நீ தேவனிடத்தில் எதிர்பார்த்ததை விட, நீ கேட்டதை விட, நீ விரும்பியதை விட மேலானதை தான் தேவன் உனக்கு. இப்போ ஜெபம் பண்ணினால் ஜெபம் வீணா போவாது. காத்திருந்தா, ஐயோ நீ அவருக்கு காத்திருந்த உனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம முகமும் நம்முடைய வாழ்க்கையும் வெக்கத்துல போக போறது இல்லை. அப்புறம் என்ன சொல்றாரு, எனக்கு ஆண்டவர் தருவார், என்னை தருவார், ஆனா அவர் தருவார் என்று நீ எதிர்பார்த்திருப்பதை விடவும், ஐயா எனக்கு தருவீரா அப்படின்னு கேட்ட நாளை விடவும், ஐயா எனக்கு இன்னைக்கு தந்தா நல்லா இருக்கேன் அப்படின்னு விரும்பினதை விடவும் மேலானது தெய்வன் உனக்கு தந்தார். நம்ம எல்லாரையும் நேசிக்கணும். ஆனா அந்த மனிதர்களுக்கு மேலான எல்லாரையும் நேசிக்கிற ஒருவரை நம்ம என்ன செய்யணும், இந்த விதத்துல யோசிக்கணும். இந்த காரியம் எதை கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பனிரெண்டாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
உம்மாலே போராடினவர்களை கேடயம்.
பொருளாவார்கள். இப்ப யோசித்து பாருங்க, மாச கடைசியில எதுக்கு ஆண்டவர் எனக்கு இந்த வார்த்தையை கொடுக்காரு? ஏன் மாச துவக்கத்துல எனக்கு கொடுத்தா என்ன? அவருக்கு தெரியும் எப்போ எதை கொடுக்கணும் என்று சொல்லி. நம்ம நினைக்கிறது, வேதம் சொல்லுகிறது, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. நம்ம மாச துவக்கத்துல என்ன நினைப்போம் தெரியுமா? இந்த மாசம் முடிய போதியா, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை இந்த மாசம் வரட்டும். மாசம் முடியும் போது என்ன நினைப்போம்? ஏன் இப்படி வார்த்தை வருது, இது மாச துவக்கத்துல வந்தானே. இப்ப சொல்லுது, ஐயா உன்னோட போராடினவர்களை நீ தேடுவ, ஆனா காணாதிருப்பா. இது அப்போ வந்திருக்கலாம்லாமோ? இல்ல, மாச துவக்கம் ஆண்டவருக்கு தெரியும். மாசம் துவங்கும் போது என் பிள்ளை நினைப்பான், எனக்கு போராடுறவன் இந்த மாசம் இல்லாம போட்டோம் அப்படின்னு நினைப்பான். அவனுக்கு அந்த வார்த்தை கொடுக்க கூடாது, நீ ஆசீர்வாதமாயிரு. அப்ப ஆரம்பத்துல என்ன சொல்லுவாரு, ஏம்மா நீ போன இப்போ நேத்து வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்த, இது புது மாசம், அப்போ உனக்கு நான் சந்தோஷத்தை தரணும். அப்ப என்ன சொல்றா, நீ தலைமுறை தலைமுறை தோறும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். இதுக்குதான் ஒன்னாம் தேதி நம்மளை அழைக்காரு. மாச கடைசியில என்ன சொல்றாரு, ஒன்னாம் தேதியில இருந்து நீ இந்த நிமிஷம் வரைக்கும் உன்னோடு போராடினவர்கள் நிறைய பேர் போராடிப்பாங்க. முதல்ல நம்மளோடு போராடுறது யாரு? நம்ம ரொம்ப எதேச்சியா நினைக்கும், போன மாசம் அவன் அந்த ஊர்ல இருந்தான், இந்த மாசம் பக்கத்து வீட்டு வாடகைக்கு உட்காந்துட்டு என்ன இந்த கொடுமைப்படுத்துறான் பாருன்னு நினைக்கும். இல்ல, முதலாவது நமக்கு யுத்தத்தை ஆரம்பிப்பது யாருன்னா பிசாசு தான். I can பிசாசை தூக்கி வச்சு கொண்டாடணும்னு சொல்ல வரல. நம்ம ஆரம்பம் போது ஆண்டவரே ஒன்னாம் தேதி எனக்கு துன்பம் இருந்தது, கஷ்டம்தான், உண்மைதான், பணம் இல்ல, திடீர்னு பிள்ளைக்கு உடம்பு தெரியல, திடீர்னு பிள்ளைகளுக்கு படிப்பு காரியத்துக்கு செலவிட முடியல, திடீர்னு ஏதோ சின்ன காசு வந்துட்டியா, பணம் இல்ல. ஆனா எப்படி என்ன இந்த இருபத்தி முப்பதாம் தேதி வரைக்கும் என்ன கொண்டு வந்தீரு? இதுதான் ஆண்டவர் சொல்றாரு, முப்பது நாளும் நீ கண்ட உன்னோடு போராடினவர்களை நீ இனிமே இந்த ஒரு நாள் மறுநாள் இருக்கு, நீ தேடினாலும் காண மாட்ட. அப்புறம் என்ன சொல்றாரு, உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார். நல்ல போஸ்ட். யாருக்கும் சப்போர்ட் பண்ணி நம்ம யுத்தம் பண்ண போக கூடாது. ஆனா யாருக்கும் சப்போர்ட் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்துல போய் யுத்தம் பண்ணலாம். ஆண்டவரே எத்தனை நாளைக்கு தான் அந்த குடும்பம் அழுதுட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் அந்த தேவையை சந்திச்சுட்டாங்கன்னா ஆண்டவர்கிட்ட போய் பேசலாம், நம்ம ஜெபத்தை கேட்பாரு. ஆனா ஒரு மனுஷனுக்காக இன்னொரு மனுஷன் போய் யாருன்னே தெரியாது, நான் பேசினா அவன் அவனுக்கு தெரியாம போகுது அப்படின்னு சொல்லி இன்னொரு மனுஷன் போய் என்ன செய்யக்கூடாது, யுத்தம் பண்ணக்கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது, உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள். அப்ப நம்ம நினைக்கோம், நான் அவங்களுக்காண்டி தானே போராட்டம் பண்ண, அது அவங்க ரெண்டே சண்டை தானே, நான் சப்போர்ட் தானே போனேன். இல்ல, வேதம் தெளிவாய் சொல்லுது, மனுஷர் யார் இன்னொருத்தட்ட யுத்தம் பண்றானோ அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இல் பொருள் ஆவார்கள். அப்ப அந்த இல் பொருளுக்கு என்ன காரியம் இருக்கிறது? சங்கீதம் இருபது ஏழு சொல்லுகிறது. சங்கீதம் இருபது ஏழு ஒருவர் வாசியுங்கள். சங்கீதம் இருபது ஏழு.
சிலர் ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நம்ம பிள்ளைக்கு கடற்கரைக்கு போகும்போது அங்க குதிரை ஓடும். இருநூறு ரூபா முந்நூறு ரூபா கொடுத்தா அந்த குதிரையில நம்ம பிள்ளை கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த குதிரை நிச்சயம் தானா வரும். தன் முதலாளி எங்க வரைக்கும் எல்லை கொடுத்துருக்கானோ அது வரைக்கும் போயிட்டு வரும். அதை நம்ம பிள்ளைகிட்ட நம்ம பேசலாம். இந்த குதிரை பாத்தியா எவ்வளவு வேகமா ஓடுது பாத்தியா, இந்த குதிரையில நீ ஏறின அப்பா வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் பாத்தியா, உனக்கு போட்டோ எடுத்து வச்சிருக்கேன் பாத்தியா, இதே மாதிரி உனக்கு ஒரு மூணு அஞ்சு வயசு இருக்குமா அனுப்புனேன், இப்போ உனக்கு ஒரு பதினெட்டு வயசு வாலிப பையனா இருக்குமா நீயே போயிட்டு வந்திருக்க பாத்தியா, ரைட். ஆனால் என் வாழ்க்கை குதிரையை போல நான் யுத்த நாளுக்கு ஆயத்தம்னு சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் வேகமா போவேன், என்னை எதிர்த்து யார் வந்தாலும் காணாம போயிடுவான் சொல்ல முடியாது. இன்னைக்கு சூறாவளி எப்படி இருக்கிறது யாருக்கும் தெரியாது, எங்க இருந்து தொடங்கி எங்க முடியும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஆண்டவர் வேதம் என்ன சொல்லுகிறது, சில ரதங்களை குறித்து பேசுறாங்க ஐயா. இந்த ஊர்ல பவனி எவ்வளவு சிறப்பா நடக்கும், ரதத்தை குறித்து பேசுறாங்க. சில குதிரை குறித்து மேன்மை பாராட்டுறாங்க. அது பாராட்டுற தப்பு இல்லை. அடுத்து என்ன சொல்லுது, நாங்களோ எங்கள் தேவனாய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். அப்போ ரதத்தை ஆண்டவர் பார்க்க வைத்திருக்கிறார், ரதம் செய்ய வைத்திருக்கிறார், ரதம் நமக்கு முன்பு பவனி போக வைத்திருக்கிறார், குதிரை ஓட வைத்திருக்கிறார், குதிரை குதிரை வளர்வதை பார்க்க வைத்திருக்கிறார், குதிரை மீது நம்ம சவாரி செய்ய வைத்திருக்கிறார். அது மேன்மை அல்ல. தேவனை குறித்தும் தேவன் இதையெல்லாம் என் வாழ்நாள் முழுவதும் என் சந்ததியிலே இதை காண வைத்தார், இந்த ரதங்களை குறித்து என்னை யோசிக்க வைத்தார் என்று தேவன் கொடுத்த மகிமையை மேன்மை பாராட்டணும். இப்ப நீங்க திரும்பி ஆஹ் சங்கீதம் சங்கீதம் அல்ல, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினான்காம் வசனத்தை ஒருவர் வாசிங்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்று. உம்
இஸ்ரவேலின்
இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க உலகத்துல தனியா நின்று போராடும் போது நீங்க ஒரு சின்ன பூச்சி தான். ஆனா ஆண்டவர் உங்களை கவனிக்கிறார். நம்ம நினைக்க ஆண்டவர் என்ன கவனிக்கல, ஆண்டவர் என்ன விசாரிக்கல, இல்ல. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே. அப்ப கூப்பிட்டு தான் சொல்லுவாரு, நம்மளை பேர் சொல்லி கூப்பிடுவாரு, நீ பயப்படாத, பயப்படாத. ஐயா எனக்கு இந்த காரியத்துல பயம் இருக்கு என்ன சொல்றாரு, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஏதோ எல்லா விதத்திலும் ஏதோ ஒரு காரியத்துல அளவுக்கு மீறிய பயம், அல்ல பயமே இல்லை அப்பதான் ஆரம்பிக்கு. ஆனா அந்த வந்த வேகத்துல அது காணாம போயிட்டுன்னு சொல்றோம் பத்திலா, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆண்டவர் நமக்கு துணை செய்கிறவர். நீங்க அவரை நம்பினாலும் சரி, அவரை நம்பாட்டாலும் சரி, அவருக்காக நீங்க காத்திருந்தாலும் சரி, காத்திருக்க போனாம போனாலும் சரி, நீங்கள் விரும்பினாலும் சரி, விரும்பாமல் போனாலும் சரி, நீங்க கேட்டாலும் சரி, கேட்காம போனாலும் சரி, அவர் உங்களை மேன்மையாகத்தான் ஆசீர்வதிப்பார். அப்போ தேடினால் எனக்கு என்ன லாபம்? அப்ப அதையும் பார்க்கணும்ல. சங்கீதம் சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு, சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு பதினெட்டாவது வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த வசனத்தை பார்க்கும்போது மட்டும் நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தோம்னா, இந்த கடன் அடைக்க அந்த கடனை வாங்கி அடைச்சேன், ஆனா என்னால இன்னொன்னு கடன்ல இருந்து ரெண்டு கடன் ஆயிடுச்சு, என்னால அதுல இருந்து இன்னும் மீள முடியல. இதை நம்ம எந்த மனுஷன்டையும் சொல்ல வேண்டியதில்லை. இது கால் சறுக்குங்கிற காரியம்தான். நல்லா உழைக்கிறேன், அந்த கடனை இந்த மாசம் அடைச்சிடலாம்னு நினைச்சேன், முடியலையே. சரி, அதுல அந்த கடனை வாங்கி இதை அடைச்சா அது ஒண்ணு முடிஞ்சிடும், இது ஒண்ணுதானே ஓடிட்டு இருக்கும், இதை கட்டிடலாம் பார்த்தேன், முடியலையே. அப்ப சங்கீதக்காரனாகி தாவீது என்ன சொல்றாரு? பதினேழாம் வசனத்துல சொல்றாரு பாருங்க, கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணிருக்கும். நான் அதோடு நிக்கலங்க, என் கால் சறுக்குகிறது என்று நான் அவரிடத்தில் சொன்ன போது கர்த்தரோ அவருடைய கிருபையை கொண்டு என்னை தாங்குகிறார். நம்ம என்ன எப்படி இருக்கும், நான் ஒருவேளை ஒருவேளை அப்படின்னு நம்ம அவிசுவாசமாவே சொல்லிட்டு இருப்போம். ஆனால் ஆண்டவரே என் கால் சறுக்குதியா, நான் உழைக்கேன், எனக்கு அதுல பணமே இல்லையா ஐயா, நான் ஆசைப்படுறேன் இந்த கடனை அடைக்கணும்னு ஆசைப்படுறேன், முடியல ஐயா. என் பிள்ளைகிட்ட கோபப்படாம இருக்கணும்னு நினைக்கிறேன், முடியல ஐயா. என் வீட்டுல சமாதானத்தோடு வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், பிள்ளைகள் எல்லாம் கணவர் மனைவியா நாங்க குடும்பமே சேர்ந்து பாட்டு பாடணும், குடும்ப ஜெபம் பண்ணணும் ஆசைப்படுறேன், முடியலையா. அப்ப வேதம் என்ன சொல்லுகிறது? என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை. அப்ப நம்ம ஆண்டவர்ட்ட சொல்லணும். எத்தனையோ காரியங்கள் நம்ம வாழ்க்கையில அனுபவம் உண்டு. சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போலாம். ஆனா அதுல ஒரு வசனம் சொல்லுகிறது பாருங்க, ஏசாயா இருபத்தி ஏழு, ஏசாயா இருபத்தி ஏழு ஆறாம் வசனத்தை ஒரு ஒரு வாசிங்கள். ஏசாயா இருபத்தி ஏழு பதினாறு. ம் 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 நாட்கள் வரும். நீங்க நல்லா யோசிக்கோங்க. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியை உலகம் சொல்லும் உனக்கு ஆதரவுக்கு ஆள் இல்லை. என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம நிறைய வார்த்தை கேட்டோம், ஒண்ணு அடிச்சா கேட்க யாரும் உண்டு. எங்க ஆண்டவர் வாராரு பாருங்க, என்ன சொல்றாரு? யாக்கோபு ஆமா வேறு பற்றுங்க. நீங்க எலும்பணும் அப்படின்னா அடுத்தவங்க முன்பு அவங்களையும் கைப்பிடிச்சு பரலோகத்துக்கு கூட்டு போகணும்னா யாக்கோபு என்னும் சிறு பூச்சியேன்னு ஒன்னா மடிஞ்சிடக்கூடாது. வேணாம் வேணாம் நான் ஓடிடுறேன், எனக்கு இந்த உலகமே வேண்டான்னு போயிடக்கூடாது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. என்ன சொல்லுது? யாக்கோபு வேர் பற்றும், அது மட்டுமல்ல இஸ்ரவேல் ஜனங்கள் பூத்து காய்த்து உலக உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள்.
நீங்க வேர் மட்டும் பற்றி அப்படியே எழுந்து நின்று காய் கொடுக்காம போக போற ஆள் கிடையாது. என்ன வெயில் அடிச்சாலும் கொஞ்சம் காய்வீங்க. ஆனா தண்ணி யார் பாய்ச்சுவா? தேவன் பாய்ப்பார். நீங்க என்ன செய்வீங்க? பூத்து இந்த இதுலயா பூ, ஆமா பூவோடு நீங்க மடிஞ்சு போறது இல்ல. பூ சுருங்கும் போது மறுநாள் காலையில காய் வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கை அந்த வேர் மட்டும் பற்றி மேலே வந்து காஞ்சி போற ஆள் கிடையாது. மேல வந்தோடனே ஆண்டவர் தண்ணி ஊத்துவார் சந்தோஷமா. என் பிள்ளை எனக்குள்ள நிலைச்சு நிக்கி தண்ணி ஊத்துவார். தண்ணி ஊத்துனோன்னு உலகமே பாக்குற அளவுக்கு பூ வந்துரும். பூ வந்திருக்குப்பா, நாலஞ்சு பேர் கூப்பிட்டு காட்டுற அளவுக்கு மாறும். சரி பூ தானே, அடிக்கிற வெயில் காஞ்சிரும். ஆமா காஞ்சிரும். காஞ்ச மறுநாள் காலையில பார்த்தா காயினுடைய மொட்டு வரும். உங்களை ஆண்டவர் அப்படித்தான் வளர்ப்பார். மறந்துடாதீங்க. உலகம் சொல்லும் இது தேவையே கிடையாதுன்னு சொல்லும். ஆனா ஆண்டவர் சொல்லுவார், நீ தான் எனக்கு வேணும் பாரு. உலகம் சொல்லும் எங்கேயாவது ஓடி போயிரு அப்படிங்கும். ஆண்டவர் சொல்லுவார், நீ எங்கேயும் ஓடாத, ஏன்ட்ட ஓடி வாம்பாரு. அப்ப கடைசி ஒரு வார்த்தையை நாம் பார்த்து நிறைவு செய்ய இருக்கிறோம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி ஓராம் வசனத்தை ஒரு வாசியுங்கள். உம் நம்ம அதுல இருந்து முன்ன இதுவும் கடைசி இதையும் எடுத்துக்கலாம். உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி உங்களுக்கு மகிமையை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை எழுப்புவாரு, மறக்காதீங்க. உட்கார்ந்து இருக்கிற இடத்துல உட்கார போறது ஆண்டவர் எழுப்புவார், எழுப்புவாரு. எழுப்பி அதோடு உங்களை நிப்பாட்டுறதுல நீங்க அவரை விசுவாசித்து அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறபடியால், நீங்க அவர் மேல் வைத்திருப்பதனால் அவர் உங்களை என்ன செய்வாரு? மகிமைப்படுத்துவார். அப்படி மகிமை எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனா ரொம்ப லேசு கிடையாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். போராட்டம் வந்தோடனே ஐயோ ஆண்டவர் என்ன காணாம போயிட்டாருன்னு சோர்ந்துடக்கூடாது. போராட்டம் வரும்போது இயேசு என்ன போ என்னை நோக்கி வாராரு, அதான் பிசாசு என்ன சோதிக்கான்னு சொல்லி ஆண்டவரை தேடணும். பலவீனம் வரும், இயேசு எனக்கு பலத்தை கொண்டு வராரு, பிசாசு என்ன சோதிக்கான்னு. ஆண்டவரே என் பலவீன நேரத்துல உங்க பலன் பூர்ணமா விளங்கும் சொன்னீங்களா, இன்னைக்கு உங்க பலன் வேணும்னு சொல்லணும். மகிமையை கொடுப்பார். அதுதான் மகிமை. மகிமை வேற ஒண்ணும் கிடையாது. பிசாசு சோதிக்கும் போது கர்த்தர் என்னவெல்லாம் எனக்கு தருவார் என்று நாம் விசுவாசித்தோமோ அதை அந்த பலவீன நேரத்திலே நம்பிக்கையுடையவர்களாய் கேட்கும் போது நம்முடைய வார்த்தை என்ன செய்யும்? ஐக்கியப்படும். இங்க நிறைய இருக்கு, பிந்திரது இருக்கு. காலத்தை உணர்ந்து நாம் இதை நிறைவு செய்யறோம். இந்த வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. ஒன்றில் நீங்க குறைஞ்சு போயிட மாட்டீங்க. உலகம் தோத்துட்டுன்னு சொல்லுவாரு. ஒரு நாள் ஆண்டவர் உங்களை என்ன செய்வாரு? சீயோன் மலையில உட்கார வச்சிருப்பார். மறந்து போகாது. இந்த வாழ்க்கை தேடினவர்களுக்கும் விசுவாசித்தவர்களுக்கும் கேட்டவர்களுக்கும் விரும்பினவர்களுக்கும் என்ன செய்யும்? மேன்மையும் கனமும் மகிமையுமா இருக்கும். கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து.